அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் குரு பெயர்ச்சி பலன் சிம்ம ராசி. சிம்ம ராசியுடைய குரு பெயர்ச்சி பலனை இந்த பதிவில் காண்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். அப்போ சிம்ம ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு இடம் பெயர்கிறார். ரிஷப ராசியை அந்த ராசியில் கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், அதனை தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம், அதனை தொடர்ந்து மிருகசீரிட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், இப்படி ஒன்பது பாதங்களை அது கடந்து செல்லும். குரு பகவான் ஒரு வருட காலம் ஆட்சி நடத்துகிற இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு சிம்ம ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் ஒன்பதாம் வீடு கொஞ்சம் நல்ல ஸ்தான பலம்தான். ஒரு யோகஸ்தானம், அதிர்ஷ்டகரமான இடத்துல குரு பகவான் பண வருமானம், பொருளாதார முன்னேற்றத்தை எல்லாம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக சென்ற வருடம் இருந்தது, ஒரு வருட காலமாக. ஆனால் போதுமான அளவுக்கு குரு பகவான் நன்மைகளை செய்யவில்லை என்கின்ற ஒரு கருத்தும் இருக்குது. ராகுவும் குருவும் சேர்க்கை பெற்றிருக்கு. அப்புறம் சனியுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக குரு மேலே விழுந்திருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுல குரு பலன் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் அது ஒரு முழுமையான பலனை கொடுக்கல அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரர்களும் உணர்ந்திருக்காங்க. அப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏதோ ஓரளவுக்கு நன்மைகளை செஞ்சுருக்குங்கிற ஒரு மன திருப்தியோட ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு இடம்பெயர்கிறது மே மாதம் ஒன்றாம் தேதி. இந்த பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னா அது தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்தில் குரு பகவான் வர்றதுனால சிம்மராசிக்காரர்களுடைய தொழில் முன்னேற்றத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் சிறு சிறு தடைகள், தாமதங்கள், இடையூறுகள், பதவிக்காக தொழில் முன்னேற்றத்துக்காக கொஞ்சம் அரும்பாடுபட வேண்டியது இருக்கும். குருவுடைய ஸ்தான பலம் பத்தில் குரு பதவி என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் சிறு சிறு சோதனைகளையும் ஏற்படுத்தி அந்த பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் சிம்மராசிக்காரர்களுடைய தொழில் ஸ்தானத்தை தக்க வைக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை நிலைநிறுத்தி கொள்வதற்காக கொஞ்சம் உஷார் நிலையில் விழிப்புணர்வோடு செயல்பட்டால் சிம்மராசிக்காரர்கள் தொழிற்ஸ்தானத்தில் தனக்குன்னு இருக்கக்கூடிய இடத்தை யாருக்கும் விட்டு கொடுக்காம அதை நிலைநிறுத்தி கொள்ள முடியும். இல்லை என்றால் சிறு சிறு ஏமாற்றங்கள் கூட பதவிக்கு பங்கம் ஏற்படுக்க ஏற்படக்கூடிய பதவி இழப்பு போன்ற வேலை வாய்ப்பு இன்மை போன்ற சூழ்நிலைகள் கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பதவி ஸ்தானத்தை நிலைநிறுத்தி கொள்வதற்காக சிம்ம ராசிக்காரர்கள் குரு பகவானை வழிபாடு செய்து அதிபுத்திசாலித்தனமாக செயல்பட்டு இருக்கக்கூடிய இடத்தை தக்க வைத்துக் கொள்வது நல்லது. அதே நேரத்தில் குருவுடைய பார்வை அப்படின்னு பார்க்கும்போது அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் ரெண்டாம் வீட்டையும் நான்காம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் பார்க்கிறார். குருவுடைய பார்வை ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு ஸ்தான பலத்தை விட குருவுடைய பார்வை பலம் ரொம்பவும் சிறப்பாக இருக்குது. அப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீடு புதனுடைய வீடு கன்னி ராசியில் விழுது. அப்புறம் குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையை தொடர்ந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்குது. விருச்சிக ராசி செவ்வாயுடைய வீட்டை பார்க்குது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்யுது மகர ராசியில் சனியுடைய வீட்டில். இப்போ இந்த ரெண்டாம் பார்வையும் நாலாம் இடத்தையும் பார்க்கும்போது ஆறாம் இடத்தையும் பார்க்கும்போது இந்த பார்வை குரு பார்வையால் என்னென்ன பலன்கள் மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னா, இரண்டாம் இடத்துல குரு பார்க்கும்போது அது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு விலகிறதுனால குடும்பத்தினுடைய முன்னேற்றத்தில் பண வருமானம் போதுமான அளவுக்கு வரும். குடும்பத்தினுடைய மேன்மை கருதி நிதி ஆதாரங்களுக்காக கொஞ்சம் அரும்பாடுபட்டு உழைத்து பணம் ஈட்டி அதை திருப்திகரமான முறையில் இல்லற வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்துவதற்கு குரு பகவான் உதவிகரமாக இருப்பார்கள். கல்வியில் உயர்கல்வியில் குரு பகவானுடைய பார்வை இருப்பதால் மாணவர்களுக்கும் கல்வியில் தேர்ச்சி அடைவதற்கும் போதுமான பொருளாதார நிதி ஆதாரம் கிடைக்கும். வாக்கு வன்மை அதிகரிக்கும், சொன்னது நடக்கும். அதனால் ஒரு நெகட்டிவாக பேசாமல் பாசிட்டிவ் எனர்ஜியோடு பேசும்போது, நம்பிக்கையோடு பேசும்போது அது நன்மையில் முடியும், வெற்றிகரமாக முடியும். பிறகு நாலாம் வீட்டை பார்க்கறதுனால செவ்வாயுடைய வீடுனால பூமி யோகம் இருக்கும், வீடு வாசல் போன்ற விஷயத்தில் வெற்றி கிடைக்கும்.
நாலாம் வீடு ஒரு வெற்றி ஸ்தானம். எதை செய்தாலும் வாழ்க்கையில் வெற்றி அடையணும், முதன்மை நிலைக்கு வரணும், எடுத்த காரியத்தில் ஜெயிக்கணுங்கிற ஒரு உழைப்பும் முயற்சியும் இருக்கும். அதில் குருவுடைய பார்வையால் வெற்றியும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். எடுத்த காரியத்தில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். பேரும் புகழும் கிடைக்கும். மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். வாகன யோகம் இருக்குது. புதிய வாகனம் வாங்கிறது, இருக்கக்கூடிய வாகனத்தை புதுப்பித்து பயணங்கள் செய்கிறது, பயணங்கள் பல இடங்களுக்கு சென்று தொழில் ரீதியான முன்னேற்றத்திற்கு பயணங்களில் வெற்றியும் கிடைக்கும். தாய் நலனில் அக்கறை செலுத்துவது, தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் நன்மையை கொடுக்கும். ஆகவே வெற்றிகரமான காலகட்டமாக சிம்மராசிக்காரர்களுக்கு குருவுடைய ஏழாம் பார்வையாக நாலாம் இடம் சிறப்பை பெறுகிறது. பிறகு ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குது. மகர ராசியில் சனியோடைய வீடு. ஆறாம் வீட்டில் குரு பார்வை வருகிற போது கடன் தொல்லை நீங்கும், கடன் உதவி கிடைக்கும், வங்கியில் லோன் கிடைக்கிறது, பணம் பொருளாதார முன்னேற்றத்தில் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரும். பிறகு உடல் ஆரோக்கியம் வலிமை அடையும். நீண்ட நாள் உபாதைகள், உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடு இருந்தாலும் அது மருத்துவத்தினுடைய மருந்து மாத்திரைகளினுடைய உதவியாலையும் அது ஒரு நல்ல நிரந்தர தீர்வுக்கு வந்து உடல் ஆரோக்கியம் சரியான தீர்வை கொடுக்கும். எதிர்ப்புகள் விலகும், கஷ்டங்கள் நீங்கும், துன்பங்கள் கரையும். ஒரு நல்லதொரு முன்னேற்றமாக குருவுடைய பார்வை ஆறாம் வீட்டில் வளர்றதுனால வேலை வாய்ப்பிலையும் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். பெரிய நிறுவனத்தில் வேலை செய்து நல்ல முன்னேற்றகரமான உழைப்பால் உயர்வு பலன் அடையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமையும். ஆகவே சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் இந்த குரு பெயர்ச்சி பத்தாம் வீடு ஸ்தானம் பலம் ஒரு சுமாராக இருந்தாலும் குருவுடைய பார்வையால் நல்லதொரு முன்னேற்றங்கள் போதுமான அளவுக்கு நிறைய இருக்கும். பிறகு இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட வந்து கேது பகவான் ஐந்தாம் அதாவது இரண்டாம் வீட்டில் இருக்கார். ராகு பகவான் எட்டாம் வீட்டில் இருக்கார். அப்போ வியாழக்கிழமை நாளில் ராகு காலத்தில் ஒன்றை டு மூணு ராகு கால பூஜை எடுத்துக்கொள்வதும் நல்லது. எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றி ராகு அம்மன், துர்க்கை அம்மன், நாகாத்தம்மன் போன்ற அம்மனை வழிபாடு செய்வதும் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் தங்குதடையில்லாத முன்னேற்றத்தை கொடுக்கும். பிறகு சிம்ம ராசியை பொறுத்த மட்டில் ஒரு ஜூன் பதினஞ்சு, ஜூலை பதினஞ்சு இது போன்ற காலகட்டத்தில் ஆகஸ்ட் பதினஞ்சு, இந்த மாதிரி ஜூன் பதினஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மே பதினஞ்சு பதினஞ்சு ஜூன் பதினஞ்சு, ஜூலை பதினஞ்சு இந்த மாதிரி காலகட்டத்தில் மே மாதத்துலேருந்து ஜூலை பதினஞ்சுக்குள்ளே இந்த அறுபது நாட்கள் இருக்கிறது. அந்த அறுபது நாட்களில் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், தொழில் அபரா ஒரு அருமையான வளர்ச்சி, லாபஸ்தானம், பேரும் புகழும், திறமைகள் அங்கீகரிக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அமையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கிறது. அதே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் நவம்பர் இந்த மாதிரி காலகட்டத்திலையும் சிம்மராசிக்காரர்கள் நிறைய மாற்றத்தை முன்னேற்றத்தை அடைவார்கள். நினைச்ச காரியங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்லாம் ஈடேறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய தொடக்கத்தில் ஜனவரி பதினஞ்சு, பிப்ரவரி பதினஞ்சு இந்த வாக்கில் பலவிதமான பிரச்சனைகள் நீங்கி எதிர்ப்புகள் விலகி நினைச்ச காரியத்தை போராடி வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய மாத தொடக்கத்திலேயே நல்ல நன்மைகள் முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம், அக்டோபர், செப்டம்பர் அக்டோபர் போன்ற காலகட்டத்தில் நல்ல பேரும் புகழும் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய சமூக அந்தஸ்து கிடைக்கும். ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய, விருது வாங்கக்கூடிய, பாராட்டு பெறக்கூடிய சமூக அந்தஸ்து கிடைக்கும், மக்கள் செல்வாக்கு கிடைக்கும், சகோதரர்களுடைய ஒற்றுமை நிலை பெறும், நல்லதொரு முன்னேற்றமாக இருக்கும். வாகன யோகம் இருக்குது, பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். ஆகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இந்த ஒரு வருட காலம் குரு பயிற்சி காலத்தில் தொழில் முன்னேற்றத்தில் அதிக அக்கறையும் கவனமும் முயற்சியும் உழைப்பும் இருந்தால் செய்கின்ற தொழிலில் அபரீதமான வளர்ச்சி அடையலாம். சிறு சிறு தடைகளும் சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்தெறிந்து தனக்கென்று இருக்கக்கூடிய நிலைப்பாட்டிலே அந்த பதவியினுடைய பிளேஸ்மெண்ட்டு இருக்கக்கூடிய இடத்தை தக்க வைத்து ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை அடைய முடியும். பொருளாதார முன்னேற்றமும் கணிசமான அளவுக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ஆகவே குரு பகவான் வியாழந்தோறும் வழிபாடு செய்து தங்கு தடையில்லாத முன்னேற்றத்தை பெற்று பொருளாதார முன்னேற்றம், நிதி ஆதாரம், குடும்ப மேன்மை, வெற்றி, உடல் ஆரோக்கியம் போன்ற எல்லா விஷயத்திலும் நல்ல விஷயங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தி வணங்குகிறேன். kubendhra டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.